ஒரே வேலையை செய்யும் மனிதர்கள் அதை ஏன் இவ்வளவு வித்தியாசமாக உணர்கிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? ஒரு பரபரப்பான தெருவில் மூன்று பேர் செங்கல் அடுக்கிக் கொண்டிருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொருவரின் கண்களிலும் வெவ்வேறு பார்வை. அவ்வழியே சென்ற ஒருவர் நின்று, நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். முதல் நபர் தன் முகத்தில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்டு சோர்வுடன், நான் பிழைப்புக்காக இதை செய்கிறேன் என்கிறார். அந்த வழிப்போக்கர் இரண்டாவது நபரிடம் திரும்புகிறார். அவர் சாதாரணமாக, நான் செங்கல் அடுக்கிக் கொண்டிருக்கிறேன் என்கிறார். அவரது கைகள் திறமையாக அசைகின்றன, ஆனால் அவர் கண்களில் எந்த உணர்ச்சியும் இல்லை. பிறகு அந்த வழிப்போக்கர் மூன்றாவது நபரிடம் கேட்கிறார். அந்த மனிதர் நிமிர்ந்து நின்று புன்னகைத்து பெருமையுடன், நான் ஒரு அழகான நினைவு மண்டபத்தை உருவாக்குகிறேன் என்கிறார். அவர் உத்வேகத்துடனும் உற்சாகத்துடனும் காணப்படுகிறார். மூன்று பேரும் ஒரே வேலையை செய்தாலும் அவர்களின் manappaanmai முற்றிலும் வேறுபட்டது. முதல் நபர் சோர்வாக உணர்கிறார். இரண்டாவது நபர் பெரிதாக எதையும் உணரவில்லை. மூன்றாவது நபர் ஒரு குறிக்கோளுடன் இருக்கிறார். அவர்களின் கைகள் மட்டுமல்ல, அவர்களின் மனமும் தான் இந்த முழு வித்தியாசத்தையும் ஏற்படுத்துகிறது. manappaanmai நாம் நம் வேலையை எப்படி பார்க்கிறோம் என்பதை மட்டுமல்ல, நாம் என்னவாக ஆகிறோம் என்பதையும் வடிவமைக்கிறது. உங்கள் மனநிலை ஒரு சாதாரண வேலையை ஒரு மகத்தான செயலாக மாற்றுகிறது. உங்கள் அன்றாட பணிகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? நீங்கள் வெறுமனே நேரத்தை கடத்துகிறீர்களா, அல்லது உங்கள் செயல்களால் சிறப்பான ஒன்றை உருவாக்குகிறீர்களா?